Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. ரோடு பேஸ் 150 அடி வருங்க. பஸ் ரூட்டு மேலே 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி ரோடுங்க. 40 அடி ரோட்டு மேலே 150 அடி ரோடு பேஸ் இருக்கிற மாதிரி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தானுங்க. குடிமங்கலம் ஏரியாலே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க, பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு, ரெண்டு மெயின் ரோடுமே இந்த 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் வருங்க. இது பக்கத்தில் 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இப்போ தான் முடிஞ்சுங்க பாருங்க. ஃபென்சிங்கோட கல் இறக்கி போட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்காரர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அதை ஒட்டி தான் இந்த 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக பூராமே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. சுற்றியுமே நல்லா விவசாயம் தானே. நல்லா செம்மண் பூமிங்க, அருமையான பூமிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 64 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.